டேய், டேய், வந்துட்டான்டா, டேய், வந்துட்டான்டா, டேய், வந்துட்டான்டா, டேய்.
டேய், நம்ம எதுவுமே சொல்ல வேண்டாம், அவனே வருவான், ஏதாச்சும் சொல்லுவான். கடைசியில் நம்ம பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இல்லைன்றுவான்.
கண்டிஷனாக சொல்லுவா, கேரகம் பிடிச்சவன். என்றா மாகாளிகளா முணங்கிட்டு இருக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, உன் பெருமையை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறேன்.
சரி சரி, என்ற பெருமையை பேசிட்டு இருப்பீங்க, நல்லா தெரியே. சிங்கப்பூர்லேருந்து உங்களை நம்பி தான் விளாக் பண்ணலான்ட்டு வந்திருக்கிறேன். ஒரே ஒரு டைலாக், அதை சொல்லி தான் ஆரம்பிக்க போகிறோம். யார் சொல்கிறீங்க?
டேய், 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 நான் சொல்கிறேன்டா. பள்ளிக்கூடத்தில் நான் தான் அட்டண்டன்ஸ் ஃபஸ்ட்டு. நான் சொல்லிடுறேன்டா, ப்ளீஸ்டா.
சரி, நீயே சொல்லி தொலை.
ஐ, ஜாலிடா ஜாலிடா ஜாலிடா.
சொல்லிருவியா?
ஏய், பாருடா.
சரி, டைலாக் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோ. வணக்கங்கன்னு, இது கோயம்புத்தூர் மண்ணு, ஜாலியாக ஃபன் பண்ணு. எங்க சொல்லு.
வணக்கம் கண்ணு, இது கோயம்புத்தூர் மண்ணு, ஜாலியா ஃபன் பண்ணு. ஓகேவா கண்ணு?
சூப்பர் கண்ணு.
ஏன்டா மாகாளி சூப்பரா? அவன் வணக்கங்கண்ணு, இது கோயம்புத்தூர் மண்ணு, ஜாலியாக ஃபன் பண்ணுன்னு அசோக மாதிரி பேசிட்டு இருக்கிற, சூப்பருங்கிற. நீ பேசு இந்த டைலாக, வா.
உனக்கு வந்து இது கோயம்புத்தூர் முன்னு சும்மா ஃபன் பண்ணேன்.
அப்படி ஒரு ஓரமாக போய் பண்ணு. ஏன்டா மாகாளிகளா, இந்த ஒரு டைலாக் கொடுத்ததுக்கே ஒருத்தன் அசோக மாதிரி பேசுகிறான், ஒருத்தன் ரஜினிகாந்த் மாதிரி பேசுகிறா. உங்களெல்லாம் நம்பி சிங்கப்பூர்லேருந்து வந்தேன் பாரு. சிங்கப்பூர்லேருந்து வா, விளாக் பண்ணி கிழிச்சரலாம். நீங்கள் கிழிக்கிறீங்க, வா.